Buru, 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 buru.
நீலகிரி மாவட்டம் மற்றும் கேரளா மாநிலம் மலப்புரம் பகுதியிலிருந்து கர்நாடக மாநிலம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் பந்திப்பூர் புலிகள் காப்பகம் அமைந்துள்ளது. வனத்திற்குள் சாலை செல்வதால் பகல் மற்றும் இரவு நேரங்களில் சாலைகளை ஒட்டி யானை, சிறுத்தை, காட்டெருமை உள்ளிட்ட வனவிலங்குகள் வந்து செல்லும். இரவு நேரங்களில் வனவிலங்குகள் எளிதாக சாலைகளை கடந்து செல்ல வசதியாக இரவு நேர போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. பந்திப்பூர் சாலையில் மங்கள காலபாணி என்ற இடத்தில் அடிக்கடி கொம்பன் என்ற பெயர் கொண்ட ஒரு யானை சாலையில் செல்லும் வாகனங்களை வழிமறித்து உணவுப் பொருட்களை எடுப்பதை வழக்கமாக கொண்டுள்ளது. இதில் கனரக லாரிகள் செல்லும் போது அவற்றை நிறுத்தி தார்பாய்க்குள் தும்பிக்கையை விட்டு உணவுப் பொருட்களை எடுத்து ருசிக்கிறது. எதிரே வரும் வாகனங்கள், லாரிகள் மற்றும் பின்னால் செல்லும் வாகனங்கள் ஹாரன் அடிக்கும் போது கோபத்துடன் வாகனங்களை தாக்கும் விதமாக துரத்துகிறது. இதில் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் வாகனங்களை நிறுத்திவிட்டு யானையிடமிருந்து உயிர் தப்பி ஓடுவதும் வழக்கமான ஒன்றாகிவிட்டது. வனத்துறையினர் கூறுகையில், இந்த கொம்பன் யானை முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து கர்நாடக வனப்பகுதிக்குள் வந்துள்ளது. யானையை வனத்துறையினர் துரத்த முயன்றாலும் வனத்துறை வாகனத்தையும் தாக்க வருவதால் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. உயர் அதிகாரிகளின் அனுமதிக்கு பின்னர் இந்த யானையை அடர்த்தியான வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றனர். வாகன ஓட்டுநர்கள் கூறுகையில், பகல் நேரத்தில் அதிக அளவில் வாகனங்கள் செல்லும் போது இந்த யானை வாகனங்களை வழிமறித்து அச்சுறுத்தி வருகிறது. இதனால் வாகன ஓட்டுநர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையை கொம்பன் யானை ஏற்படுத்தி வருகிறது என்றனர்.